ஆறு அறுபது ஒன்று ரெண்டு அறுபத்தி ரெண்டு மூணு அறுபத்தி நாலு இருபத்தஞ்சு அறுபத்தாறு அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எழுபது எழுபது எழுபது.
மூணு மூடை விடு, மூணு மூடை விடப்பா.
எழுபது பிஎஸ்ஆ
பிஎஸ்
ஏப்பா பிஎஸ் எழுதிக்கப்பா.
காய் எடுக்கலப்பா, எழுபது ரூபாய் கேட்டுட்டே வரீங்க. அவர் உனக்கு
மிச்சாச்சாட சொல்றேனப்பா.
யாருக்கு பிஎஸ் மீ மீதி இறவிட்டுப்பா.
அடுத்து ஐம்பது ரூபா இறங்கோவே.
கேள கேள இருபது இருபது ஒன்று இருபத்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு அறுபத்தி இருபத்தி எட்டு இருபத்தெட்டு
எண்பத்தெட்டு.
என்னப்பா என்ன எவ்வளோ?
இருபத்தெட்டு விபி.
இருபத்தெட்டா?
இருபத்தெட்டு ரூபா விபிப்பா.
இடம் என்னப்பா?
ஐம்பதுப்பா.
சிவலிங்கம்.
அடுத்து ஆறு வை ஆறு வை இறங்கோவே.
ஆ
ஒரு அறுபத்தி நாலு
அறுபத்தி நாலு பிஎஸ்.
பிஎஸ், ஒரு ஐம்பத்தி ஒன்பது,
ஆ
கேமரா போட்டு விடு, ஒன்றும் லைவ் இல்லை நீ.
ஒரு அறுபத்தி நாலு.
ஏய் போட்டு தர இருக்காங்க செல்ல போடுறேன்.
ரெண்டா போடியா.
நாலு
ஏப்பா அறுபத்தி நாலு விபி, அறுபத்தி நாலு விபி,
பாலாஜி போடு.
அறுபத்தி நாலு
இன்னொரு அறுபத்தெட்டு ஒன்று.
இன்னொரு அறுபத்தெட்டு விபி.
அறுபத்தெட்டு விபி.
ஆறு ரூபாய் வந்துருச்சா? இன்னொரு ரூபாய் வர்றேன்.
அஞ்சு தான் தம்பி.
ஆ இன்னொன்று வரேன்.
அடுத்து இருபத்தாறு இளங்கோவே ஒரே வையே.
கேள கேள பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது ரூபா இருபது இரு ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று
இருபத்தொன்னு சேனல்.
எழுபது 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 பாட்டு அறுபத்தி
ஆறு
சரியா கேட்டு மூணு மூணு கொடுத்தா ஒரு ஆளுக்கு
அறுபத்தி ரெண்டு பிஎஸ்.
வேற ஒன்றும் போகலப்பா.
ஒரு அறுபத்தி ரெண்டு ஆறு வயல
ஒரு எட்டு போ.
ஆறு அறுபத்தி ஆறு.
சும்மா இருக்க மாட்டேன். நீ உட்காரு.
பிஎஸ்
ஏப்பா பிஎஸ் கேப்பா.
ஏய், இப்பதான் மூணு வேணும் மூணு பேரும் முதல்ல சொல்லிக்கிருக்கேன்.
ஆறு வயசு போய்.
ஆ, நீ இப்போ வந்து குழப்பம்.
அடுத்து ஐம்பத்தி நாலு பி எம் நாகராசு.
மூணு மூணு ஆறு மூணு போகணும்.
கேள எழுபது ஒன்று ரெண்டு அஞ்சு எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு சேப்பி.
கேமராமேன் தள்ளி போங்க டக்கு டக்குன்னு. ஏய்,
அடுத்து பத்தொன்பது மாடா பாண்டி.
இப்போ போகிறத நாளைக்கு பார்க்க முடியல.
ஏய் இப்பயே வாங்கலான்னு
இப்போ பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கணுமா?
கேள கேளு பதினஞ்சு பதினாறு
எதுக்கு எப்பயுமே இருக்கேன்.
வா வா.
பதினேழு இருபது ஒன்று ரெண்டு
இருபது ரூபா.
சின்ன சின்ன வீடியோ வீடியோஸ் போனால் சின்ன அஞ்சு நிமிஷம் வீடியோவாக வந்துடும்.
இருபத்தஞ்சு ராணி.
எவ்வளோ? இருபத்தஞ்சா?
ஏப்பா இருபத்தஞ்சு ரூபாப்பா.
அடுத்து ஐம்பத்தி ரெண்டு மாடா பாண்டி.
கேள கேள எழுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு
எத்தனை மணிக்கா?
ஒரே வையே.
இருபத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு
எழுபத்தி நாலு சேப்பி.
ஆ
அடுத்து பதினாறு பி எம் நாகராசு.
பதி
ஆறு
கேள கேளு முப்பது ஒன்று ரெண்டு முப்பத்தி ரெண்டு வேணுமா வேணாமா? முப்பத்தி ரெண்டு வேணுமா?
வேணாம்.
இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு சின்ன பாண்டி.
இருபத்தஞ்சு சின்ன பாண்டி. அடுத்து அறுபத்தி மூணு எஸ்பி நாலு வையே.
நாலு பாரியா.
நாலு பாருங்க. எழுபத்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எழுபத்தி ஆறு என்ன பிஎஸ் எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு
எழுபத்தஞ்சு சேப்பு. ஒரு அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு.
நீங்க பின்னாடி போ, பின்னாடி விட்டு வரது முடி.
ஒரு அறுபத்தி ஒன்பது.
போங்க முன்னாடி வாங்க.
அடுத்து விகே கடை, விகே கடை ஏலம் போட முடியும்.
இன்னொன்னு சொல்றேன் போய்.
என்ன வேணும்
அடுத்து பதினெட்டு கிலோ முத்துப்பாண்டி.
பதினெட்டு கிலோவா?
பதினெட்டு.
கேளு கேளு எழுபது எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு சேப்பு.
எழுபத்தொரு ரூபா சொல்லியா? ரெண்டா சொல்லியா?
எழுபத்தி ரெண்டு சேப்பு.
பதினெட்டு.
அடுத்து பதினாறு பொன்தாயி.
கேளு கேளு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு
இந்த பொண்ணு இந்த இருக்கு.
நாய் தான் மாதிரி சொல்லா போய்.
கேளு கேளு ஐம்பது ஐம்பது ஐம்பது
நிமிஷம் எடுக்காத, அப்புறம் வீடியோ யூடியூப் எடுத்து தரேன்.
ஐம்பது ரூபா சேப்பு.
இதில் எடு, இதில் எடுத்து ஆள் ஓடுக்கிறேன்.
அடுத்து எட்டு கிலோ சிவா.
அப்புறம் இது பண்ணி தரேன், பவுட்ரு போட்டு தரேன். நல்லா இருக்கும் பழிச்சு போ.
கேளு கேளு நாற்பது நாற்பது நாற்பது
பாஞ்சு செகண்ட் வரேன். இங்கிட்டு வா, சேப்பா வந்து கொடு. நல்லா உள்ளே வந்து கொடு.
நாற்பது ரூபா சேப்பு.
எடுத்து விடு.
நாற்பது ரூபா சேப்பி.
ஏப்பா அந்த எஸ்பி நாலு வயல
அறுபத்தொம்பது கிலோ.
ஒரு அறுபத்தி ஒன்பது
சேப்பி
ஆ அப்படியே எடு.
எஸ்பிஎஸ்.
எஸ்பிஎஸ்ஸா?
ஆப்பா.
இந்தாங்களா வழக்கண்ணைங்களா?
உனக்கு கீழே எக்ஸ்பிரஸ் எழுத்து மேலே வந்துட்டியா? அப்படி இழுத்து போட்டுக்க போலாம் பாத்தியா?
அப்படியே அப்படியே நல்லா வை. ஆ அப்படியே
அடுத்து எஸ்பி ஐம்பத்தி மூணு.
என்ன பாட்டு போடுவோம் பாட்டு.
ஐம்பத்தி மூணு. எஸ்பி
கேளு கேளு நாற்பது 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 நாற்பது
இன்னொரு வீடியோ எடு, அது கூட சேவ் பண்ணிக்க. இன்னொரு வீடியோ எடு.
நாற்பது ரூபா விபி.
ஐம்பத்தி மூணுப்பா. ஐம்பத்தி மூணு.
இந்தா இன்னொன்று எடு.
அடுத்து ஐம்பத்தஞ்சு எஸ் தெய்வம்.
ஒன்றே எடுக்கல, அடுத்த ஆள் தானே, சும்மா எடு. ஒன்றே எடுத்தால் தான் பவுட்ரு போடணும்.
கேளு கேளு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது ஒன்று ரெண்டு
இங்கிட்டு வா, அப்படியே வச்சு அழகா எடுப்போம்.
இருபத்தி ரெண்டு முருகேசு.
பவுட்ரு வேணாம், இது நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கும் தம்பி.
அதே வேலை ஒரு நாற்பத்தி எட்டு.
கேளு கேளு பதினஞ்சு பதினாறு பதினேழு இருபது இருபது
நல்லா கார் பண்ணி எடுப்போம். அங்கே அப்படியே அப்படியே அப்படி தான் வச்சா தான் கரெக்டாக வரும்.
இருபது ரூபா விபி.
ஐயா சரியா இருக்குல்ல?
அடுத்து அறுபத்தெட்டு அனிலோ.
கேளு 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 எழுபது எழுபது ஒன்று ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு
ஷார்ட் வீடியோ சின்ன வீடியோ பண்ணுறாங்க. சின்ன வீடியோ சின்ன வீடியோ போடுறதா நிறையா போகும், நிறையா பேர்த்து கொண்டு போய் சேர்க்கும்.
எழுபத்தி ரெண்டு பிஎஸ்.
சேவ் பண்ணிட்டியா? கட் பண்ணிவிட்டியா?
இல்லடா மாமா, அப்புறம்
அடுத்து நாலு அறுபத்தி ரெண்டு நாலு வையே.
ராத்திரி உறங்க முடியாது.
இதில் போய் அதில் போய்க்கிறேன்.
கேளு எழுபது ஒன்று ரெண்டு மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு சேஃப்டி.
ஆ
எழுபத்தி மூணு சேப்பு.
அறுபத்தி ரெண்டு.
ஓஎம்எஸ் ஓஎம்எஸ்
எப்ப மிச்சால சொல்றேன்னாப்பா.
அடுத்து நாற்பத்தி ஒன்று சாமி ரெண்டு வையே.
அது லாக் பண்ணி விட்றாத.
கேளு கேளு முப்பது முப்பது
ஏய் ஏட்டு
கேளு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு.
மறுபடியும் எங்கே போயிடுச்சு?
போடா, வண்டி வரும் இல்லையா?
கேளு இருபது இருபது
இருபது ரூபா சின்ன பாண்டி.
நிறையா நிறையா பேர்த்து போயிடுச்சு. இன்னும் டேக் பண்ணு.
அது ஒன்று சொல்றேன்ப்பா.
நாகராஜ்
அடுத்த நாற்பத்தி நாகராசு ஐம்பத்தி அஞ்சு மூணு வையே.
கேளு கேளு அறுபத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு எழுபது ஒன்று ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு
எழுபத்தி ரெண்டு வீட்டு.
டிடி போடு டிடி.
ஐம்பத்தஞ்சு.
ஒரு அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு. இன்னொன்று.
ஒரு அறுபத்தி ஆறு.
மூணு ஐயா.
ஆமாண்ணே.
போங்க போங்க.
ஏய், அதை அதை போடுங்க.
அறுபத்தாறு எஸ்பிஎஸ்
இது அறுபத்தாறு
அதான் அறுபத்தி மூணு எஸ்பிஎஸ்.
அறுபத்தி மூணு
அறுபத்தி மூணு
அறுபத்தி மூணு.
அறுபத்தாறு எனக்கு மாத்திக்க.
அதான் போக போறாரு.
மாத்தி மாத்தி எழுதிக்க, அவ்வளோதானா?
எழுபத்தி நாலு ரூபா.
அடுத்த நாலு இல்ல நாலு ஐம்பத்தி ஏழு.
நூத்தி இருபது ரூபா.
என்ன இருக்காரு?
எழுபத்தி மூணு.
தம்பி பத்து பத்து கால் இருப்பா.
ஒரு ஐம்பத்தெட்டு.
இன்னொன்று இன்னொன்று.
அறுபத்தி ஏழு.
இது போடுப்பா, சேப் போடு, இது சேப் போடு.
வாங்கடா.
டிடியா என்னண்ணே செய்யற?
காயப்படுறாரு.
என்னண்ணே?
நல்லா தானப்பா இருக்க, என்ன?
வாய் ஒரு மட்டும்
நாளைக்கு அப்போ பேர் எட்டு போவோம்ல.
அறுபத்தேழு.
தள்ளு தள்ளுறா. ஏய்.